ரொம்ப பிரச்சனையா இருந்ததான், ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அங்கே ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியார் கூப்பிட்டு, ரொம்ப பிரச்சனை சுவாமி, இதை தீர்க்கவே முடியல, நம்ம ஏதாவது ஒரு விடை சொல்லுங்க சொல்லும்போது அந்த சாமியார் அந்த மடத்துல வந்து ஒரு மாட்டுக்கொட்டை இருந்தது. பாருப்பா, இந்த மாட்டுல வந்து 100 மாடுங்க இருக்கு. இந்த நைட்ல வந்து அந்த மாடுங்களை நீங்க படுக்க வச்சுட்டு நாளைக்கு காலையில வா, உனக்கு நான் விடை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த வந்து மார்னிங் ஆச்சு. அந்த மார்னிங் அந்த குரு கிட்ட, அந்த சுவாமி குரு கிட்ட அந்த ஆள் வர்றா, கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கு, நைட்டெல்லாம் தூங்கலேன்னு தெரிகிறது. என்னப்பா தூங்கலையா? எங்க சாமியை தூங்குறது? ஒரு மாடை வந்து தூங்க வச்சா இன்னொரு மாடு எந்திரிக்குது, இன்னொரு மாடு நிக்குது, அதை வந்து உட்காரக்கவே முடியல. இது தூங்க வச்சா அது நிக்குது, அது இது தூங்குது, பண்ண முடியாது. அதுதான்ப்பா வாழ்க்கை. 100 பிரச்சனை இங்க இருக்கும். ஒரு சில பிரச்சனையை தீர்த்து வை, சில பிரச்சனையை தீர்த்து வைக்காத அது ஆண்டவன் கிட்ட காலத்துக்கிட்ட விட்டுடு. சிலது வந்து தீர்க்கவே முடியாது. மாடுங்க, சில மாடுங்க வந்து உட்கார வைக்கவே முடியாது, படுக்க வைக்கவே முடியாது, சில பிரச்சனை தீர்க்கவே முடியாது, விட்டுடுங்க அது.